ஜானகி அம்மாள் கல்லூரியின் தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் அ.எபநேசர் அருள்ராஜன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். எஸ்.ரா அவர்களினுடைய இடக்கை என்ற நூல் குறித்து பேச உள்ளார். அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
நமக்கெல்லாம் வந்து ஒரு எழுத்தினுடைய, அதாவது இலக்கிய உலகத்தினுடைய ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக நம்ம முன்னாடி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இமயம் என்ன சொல்லலாம், இன்னும் நிறைய வார்த்தைகள் சொல்லலாம். அந்த கிணற்றுக்குள்ளிருந்து நான் அப்படித்தான் பார்க்கிறேன். மல்லாங்கிணறுங்கிற அந்த கிணற்றுக்குள்ள இருந்து என்னென்னலாம் வெளியில வருது அதை எட்டி பார்க்கிற பொழுது ஒரு கடல் தெரிகிறது, ஒரு உலகம் தெரிகிறது, ஒரு உலகத்திற்கு போகக்கூடிய ஒரு நாட்டிற்கு போகக்கூடிய பாதை தெரிகிறது. ஒரு சின்னதா ஒரு இடத்துல இருந்து ஆரம்பிச்சு அவர் எங்கெல்லாம் நம்மளை கூட்டிட்டு போயிடுறாரு பாருங்க. அப்படி பெரிய ஒரு நான் அப்படி ஒரு பெரிய இமயமா பெரிய ஒரு ரசிச்சு வியந்த ஒரு இலக்கிய ஆளுமையா நான் எஸ்.ரா ஐயாவை நான் கருதுறேன். அவருடைய இந்த இடக்கை அப்படின்ற இந்த குறுநாவலை பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்த மரியாதைக்குரிய அஞ்சரை தும்பியினுடைய இலக்கிய வட்டத்திற்கும் அதனுடைய நிறுவனர்கள், அதனுடைய அதை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா முனைவர் வினோத் ஐயா அவர்களுக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றியை சொல்லிக்கிறேன். ஒரு விவிலியத்திலிருந்து தொடங்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம். ஏன்னா என்னன்னா, அந்த கையை பற்றி பேசுகிற பொழுது விவிலியம் சொல்லும், என்ன சொல்லும் அப்படின்னு சொல்லி சொன்னா, நீ வந்து உனக்கு வந்து பாவம் செய்யறதுக்கு உனக்கு வந்து உன்னைய வந்து ஒரு கை தூண்டுச்சின்னு சொல்லி சொன்னா அதை வெட்டி போட்டுரு. நீ வந்து ரெண்டு கையோடைய என்ன செய்ய வேண்டாம் அப்படின்னா நரகத்துக்குள்ள போறதை விடவும் ஒரே கையுடைய ஆளா நீ போனா நல்லா இருக்கும், அது உனக்கு வந்து சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி ஒரு ரெண்டு கண் இருக்கு, ரெண்டு கண்ணுல வந்து பாவம் செய்யறதுக்கு உனக்கு வந்து ஒரு கண் உன்னைய தூண்டுச்சுன்னு சொல்லி சொன்னா அந்த கண்ணை நீ உடனே பிடுங்கி எரிஞ்சு போட்டுரு, அது எந்த கண்ணா இருந்தாலும் சரி, சரியா? அப்போ அந்த கண்ணுல ஒரு ரெண்டு கண்ணுடையவனா நீ வந்து என்ன அப்படின்னு போறதை விட ஒற்றை கண்ணுனா நீ வந்து சொர்க்கத்துக்குள்ள போறது உனக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த நிறைய விஷயங்கள் அதுல வரும். இப்பயுமே நம்மளுடைய உடல்லையுமே நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இது ஒரு பெரிய ஒரு அரசியல் நுட்பமான ஒரு விஷயம். இடக்கை அப்படின்ற அந்த பேர் கொடுத்திருக்கிறார்ல, அந்த பேரே வந்து ஏன் அப்படி கொடுத்திருக்கிறாருன்றதுக்கு நிறைய விஷயங்களை சொல்றாங்க, நிறைய பேர் சொல்றாங்க. அதுல வந்து நம்ம என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இடப்பக்கம் சார்ந்து நம்ம வந்து வலது காலை தான் எடுத்து வச்சு என்ன செய்யறோம்னா முன்னுரிமை கொடுக்குறோம். உடம்பையே பாதியை பிரிச்சு வச்சிருக்கிறோம். ரொம்ப அசிங்கமான ஒரு பிரிவு தான் அது. அது வந்து அது சொல்லக்கூடாத ஒரு பிரிவு. ஏன் அப்படி செய்யறோம்? இப்போ நான் இதை வாசிக்கிற பொழுது எனக்கு நிறைய நாவல்கள், தூப்புக்காரின்னு ஒரு நாவல், தகனம்ன்ற ஒரு நாவல், இன்னும் வந்து இன்னும் நிறைய இலக்கியங்கள்லாம் என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி சொன்னால் உள்ள வருது.
அப்போ என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த எல்லாத்தோடையும் பொருத்தி பொருத்தி பார்க்கும்போது நான் வாசிக்கிற பொழுது அப்படியே என்ன செஞ்சிருவேன் அப்படின்னா, கொஞ்ச நேரம் நின்றுவேன் ஒரு இடத்துல. நான் வாசிக்கிற பொழுது அப்படியே நின்றுவேன். நின்றுட்டு இது இது இதை வாசிக்கிற பொழுது எனக்கு என்ன ஞாபகத்துக்கு வருதோ அந்த இடத்துக்குள்ள போயிட்டு அங்கேருந்து இந்த இடத்துல இருந்து திரும்ப வந்து திரும்ப வாசிக்க ஆரம்பிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் என்ன செய்யுது அப்படின்னா நேரம் எடுத்துக்கொள்கிறது. இந்த நாவலை வந்து அவ்வளோ சீக்கிரமா எடுத்தோம் வாசித்தோம் அப்படின்னு வைக்க முடியாது. ஏன்னா அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையுமே வந்து என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம வந்து கொஞ்சம் ஆழமா யோசிச்சு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் சிந்திக்கிற பொழுது அதுல இருக்கிற பிரம்மாண்டம், அதுல இருக்கிற அந்த பின்னால் இருக்கக்கூடிய ஒரு உணர்வு, வலி, இது எல்லாத்தையும் வந்து வரலாறோட இணைச்சி நம்மளோட வாழ்க்கையோட இணைச்சி பார்க்குற பொழுது ரொம்ப பெரிய ஒரு அதிர்ச்சி நமக்கு என்ன செய்யுது அப்படின்னா கொடுக்குது. கடைசியில தமிழ்ச்செல்வன் ஐயா சிறுகதைகள்ல பெரும்பாலும் எழுதுவார், யதார்த்த சிறுகதைகள் அவர் எழுதுவார். என்ன அப்படின்னா, என்ன செஞ்சிட முடியும், கடைசியில நிறைய விஷயங்களுக்காக நம்ம வந்து அழுதுகிட்டு இருக்கிறோம், கடைசியில என்ன செய்வோம் அப்படின்னா, படுத்தான் நான் கண்ணை மூடினா தூக்கம் வந்துச்சு நல்லா தூங்கிட்டான் அப்படின்னு சொல்லி எழுதுவார். சிறுகதையினுடைய ஏதாவது ஒரு சிறுகதையில கடைசியில் எழுதுவார். அந்த சிறுகதை தலைப்பு எனக்கு ஞாபகத்தில் வரல இப்போதைக்கு. அப்ப இந்த இடக்கை அப்படின்றதுக்கு இவர் என்ன அப்படின்னு சொன்னால், நீதி, யாருக்கெல்லாம் நீதி கிடைக்கலையோ, யாருக்கெல்லாம் வந்து யாரெல்லாம் விளிம்பு நிலையில இருக்கிறாங்க, யாரெல்லாம் வந்து அழுத்தப்படுகிறார்கள், ஒதுக்கப்படுகிறார்கள். இப்போ இரண்டு புழுக்கள்னு ஒரு சின்ன பகுதி இதுக்குள்ள வருது. இப்போ அதுல இருந்து நம்ம தொடங்கினாலும் எங்க இருந்து தொடங்கினாலும் அங்க திரும்ப அதுக்குள்ள வந்துடலாம் நம்ம. அப்ப இந்த சின்ன சின்ன கதைகள் மூலமா நிறைய விஷயங்களை அவர் சொல்லிட்டே போறார். இப்ப எனக்கு இந்த இடக்கை அப்படின்னு சொன்ன உடனே இடக்கை சொல்லக்கூடியவங்க, இடக்கைன்னு அடையாளப்படுத்தப்படக்கூடியவர்களாம் யாரு, இந்த கதையில யாரெல்லாம் இடக்கைன்னு அடையாளப்படுத்தப்படுறாங்க அப்படின்னு கேட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், முதல்ல அவரு சொல்றது வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம தூமகேதுல இருந்து தான் அந்த கதை வந்து நகர ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி அவுரங்கசீப்பினுடைய அந்த கடந்த கால வாழ்க்கையை அவர் வந்து என்ன செஞ்சுட்டே இருக்கிறாருன்னா யோசிச்சு பார்த்துட்டு இருக்கிறார். நான் எப்படி வாழ்ந்தது, எப்படி இப்போ இந்த ரெண்டு விஷயங்களையுமே நம்ம வந்து ஒப்பிட்டே சொல்லிடலாம். அதாவது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, முதல்ல வந்து இடக்கை அப்படின்னு சொல்லக்கூடியது யார், விளிம்பு நிலை மக்கள் நீங்க அடையாளப்படுத்தப்படக்கூடியவங்க, அரவாணிகளை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அடையாளப்படுத்துறாரு ஒரு. அதே மாதிரி காலா அப்படின்ற ஒரு நகரம், அந்த நகரம் நீதி தீர்ப்புக்காக காத்திருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் அந்த நகரத்துக்குள்ள இருக்கிறாங்க. அங்க தூமகேது போய் என்ன செய்யறான் அப்படின்னு சொல்லி சொன்னால் இருக்கிறான். இப்ப இந்த அத பேரு, அந்த பொண்ணு பேரு வேற அரவாணியா வந்து மாறின அந்த பெண்ணு, இது யாரு, அஜியாங்கிற அந்த கதாபாத்திரம்னு நினைக்கிறேன். அவ வந்து என்ன அப்படின்னா அரவாணியா அது வந்து என்ன செய்யறா அப்படின்னா அவ மாறுறா. தர்ஷன் அப்படின்றவன் வந்து அவளுக்குள்ள இருந்த பெண்மையை வந்து என்ன செய்யறான் அப்படின்னா அடையாளம் காட்டுறான். அவளை நீ ஆண் தான் சொல்லி அவளுடைய ஆடைகளை எல்லாம் துகிலெல்லாம் உறிஞ்சி அவளை அவமானப்படுத்தி என்ன செய்கிறான் அப்படின்னா அவளுடைய அந்த உறுப்புல மிதிக்கிற பொழுது அவள் என்ன செய்கிறாள், அதுக்கு பிறகு வந்து என்ன செய்கிறா அப்படின்னு சொல்லி சொன்னால் அவள் முழுமையா அந்த அவமானம், முதல் முதலாக அவன் படுத்துகிற அந்த அவமானம், அந்த விளிம்பு நிலை, அந்த ஒதுக்கப்படக்கூடிய அந்த நிலை, அதுல இருந்துதான் என்ன செய்கிறது. அப்ப எல்லாருக்கும் வாழ்க்கையில என்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன செய்கிறது அப்படின்னா ஒரு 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 உச்சபட்சமான ஒரு அவமானமோ அல்லது உச்சபட்சமான ஒரு தள்ளப்படுதலோ அல்லது வந்து ஒரு ஒதுக்கப்படுதலோ நிகழ்ந்து அதுல இருந்து அவங்க அப்படியே என்ன செய்யறாங்கன்னா வாழ்க்கைக்குனுடைய நீதி கேட்டு அப்படியே ஒதுங்கியே இருக்காங்க. லைஃப்ல கடைசி வரைக்கும் அவங்க வாழ்க்கையில அப்படியே ஒதுங்கியே இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கான நீதி யாருக்கு கொடுக்க போறது? இப்ப அதே அரவாணியினுடைய என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா அவ வந்து என்ன செய்யறா அப்படின்னா பிச்சைக்காரனா வந்து அவ வீட்டு வாசல்ல நிக்கிறான். அதே தர்ஷன் வந்து பிச்சைக்காரனா வந்து நிக்கிறான். அவனை அடையாளப்படுத்தி என்ன செய்யறா, நான் யாருன்னு உனக்கு தெரியுதா, நான் தான் நீ சொன்ன, நீ என்னை வந்து என்ன செஞ்ச அப்படின்னா துரத்தி விட்டியா அந்த ஆள் நான் தான் சொல்லி அவ சொல்றா. நான் அரவாணி அப்படி திருநங்கை நான் தான் சொல்றான். அப்போ வந்து திருநங்கை சொன்ன உடனே அப்ப அவ என்ன செய்யறான் அப்படின்னு சொல்லி சொன்னா சாப்பாடு கொடுக்குறா, உள்ளவான்னு கூப்பிடுறா, தர்ஷன் உள்ளவான்னு கூப்பிடுறா, இல்லம்மா புது ஆடை உடுத்த சொல்றா. இப்ப இந்த புது ஆடை உடுத்த சொல்வது, இந்த இந்த ஒரு அங்கீகாரம் கொடுப்பது அப்படின்றதுல எனக்கு திரும்பவும் எனக்கு வந்து அந்த கெட்டகுமாரன் கதையில இருந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா அவனுக்கு வருவார். அவர் வந்து என்ன செய்வான் அப்படின்னா எல்லாத்தையும் வித்துட்டு தப்பு பண்ணிட்டு வருவான். வரும்போது அந்த மூத்த மகனுக்கு என்ன செய்வார் அப்படின்னா அவங்க அப்பா வந்து விலை உயர்ந்த ஆடையை போடுங்க என் மகனுக்கு, பன்றியோட சாப்பாடை சாப்பிட்டுட்டு வருவான். வந்தாலும் அவருக்கு என்ன செய்வார் அப்படின்னா விலை உயர்ந்த ஆடையை அணிவீங்க, உன் மகன் வந்து இப்போ செத்து போயிருந்தாண்டா, உன் தம்பி இப்பதான்டா உயிரோட வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி மூத்த சகோதரன்ட்ட சொல்லிட்டு என்ன செய்வார் அப்படின்னா அவன் அங்கீகரிச்சுக்கிறார். அதே மாதிரி ஒரு அங்கீகாரம் அந்த உடனே தன்னை தன்னை அப்ப நீதி கொடுக்கிறவருக்கு யார் தயாராக இருக்கிறாருன்னா விளிம்பு நிலை மக்கள் தயாரா இருக்கிறாங்க. நீதி கொடுப்பதற்கு, நீதியை தருவதற்கு, நீதியை வந்து வழங்குவதற்கு அவர்கள் தயாராகிறாங்க. தனக்கு வாழ்க்கையில நடந்த எல்லா அவமானங்களையும் கூட சகித்து கொண்டு கூட அவர்கள் கொடுப்பதற்கு தயாராக. ஆனால் அவுரங்கசீப் மாதிரி பிஷாடன் மாதிரி இருக்கக்கூடிய மன்னர்கள் என்ன செய்கிறார்கள், அவர்களால் என்ன செய்ய முடிகிறது என்று சொன்னால் ஒரு விஷயத்தை இங்க நம்ம கோடிட்டு காட்டலாம். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா அனார் அப்படின்ற ஒரு பெண்ணு என்ன செய்கிறா அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த சும்மா விளையாட்டா அவுரங்கசீப்ட்ட என்ன செய்யறா அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு பூவை உங்களால ஒரு மரத்துல ஒட்ட வைக்க முடியுமா அப்படின்னு சும்மா என்ன செய்யறா அப்படின்னா கேலியா பேசி அவர்கிட்ட என்ன செய்யறாருன்னா உடனே இவருக்கு கோபம் வருது. நான் மன்னனாக்கும், நீ வந்து என்னை எப்படி வந்து நீ வந்து என்ன செய்வ அப்படின்னா இப்படி சாதாரணமான விஷயத்துக்கு நீ வந்து என்ன செய்வ அப்படின்னா என்னை வந்து செய்ய சொல்லுவ என்ன அப்படின்னா அவருக்கு செய்ய முடியலன்ற ஒரு விஷயம் இருக்குது. இது வந்து சாதாரணமான ஒரு இப்ப இது வந்து ஒரு விளையாட்டு மாதிரியான. அப்ப எதை எப்படி எடுத்துக்கொள்ளணும் கூட மன்னர்களுக்கு என்ன செய்யல அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த காலத்து மன்னர்களுக்கு தெரியல. அப்ப அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா அந்த அவர் மரத்துல ஏறுறாரு, பூவை ஒட்ட வைக்கிறாரு. அவர் குழந்தையா இருக்கிற நேரம் தான். அப்போ அந்த நேரத்துல வந்து மரத்துல ஏறுறாரு, ஒட்ட வைக்கப்படுறாரு, முயற்சி பண்றாரு, கீழே விழுறாரு. மன்னருக்கு ஏதோ ஆச்சு, கீழே விழுந்த உடனே அவருக்கு ஏதோ உடம்பு முடியாம போன உடனே அவரை தூக்கிட்டு வந்து வீட்டுல வச்சுட்டு இவளை என்ன செய்யறாங்க அப்படின்னா யானையை வச்சு மிதிச்சு கொல்ல விடுறாங்க. அவருடைய முகம் இதை ஒரு இதெல்லாம் நான் செஞ்சதெல்லாம் சரியா? அதாவது கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து என்ன அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, அதாவது முழுக்க நனைஞ்ச பிறகு என்ன சொல்லுவாங்க, முக்காடு எதற்கு என்னமோ சொல்லுவாங்க. இப்ப இந்த மாதிரிலாம் பழமொழிகள்லாம் ஞாபகத்துக்கு வரும். அதாவது மன்னர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து ஒரு அவங்களுக்கு என்ன முடியல அப்படின்னா அவங்களுக்காக நீதி வழங்குவதற்கு, சரியான நீதி வழங்குவதற்கு என்ன செய்ய முடியல. இன்னொரு செய்தியை சொல்லலாம். பிஷாரன் அவருடைய வாழ்க்கையில அவன் 4 வயசுல அரியணைக்கு வர்றான்.
அந்த 4 வயசுல அவன் வருகிற பொழுது அவன் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி சொன்னா, எனக்கு பறக்கிற யானைய நீங்க ஒரு கதையில சொல்லியிருக்கீங்க, அந்த யானை இப்போ உடனே நான் பார்க்கணும், இந்த பறக்கிற யானையை இப்போ உடனே கொண்டு வாங்க. ஏன்னா பறக்கிற யானைக்கு எங்கேயா போறது என்ன எல்லாரும் யோசிக்கிறாங்க. பறக்கிற யானை எங்கன்னா சரி அப்போ ஒரு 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 வழி செய்வோம், மன்னரை வந்து சந்தோஷப்படுத்தணும்ல, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு யானையை கொண்டு வந்து அதுக்கு என்ன செய்யறாங்க, வெள்ளை நிறம், அதுவும் வெள்ளை நிற பறக்கிற யானை. உடனே இவங்க ஒரு யானையை எடுத்துட்டு வந்து அதுக்கு மேல வெள்ளை அடிச்சு வெண்ணையாக்கி அந்த யானையை என்ன செய்யறாங்க அப்படின்னா பறக்கிறது மாதிரி காமிக்கணுமே அப்படின்னு சொல்லி சொன்னா யானை என்ன செய்யுது அப்படின்னா இவங்க பறக்கட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சுத்தி நின்று குத்துறாங்க. அது என்ன செய்யுதுன்னா கை காலில் இருக்கிற சங்கிலியோட இழுத்துக்கிட்டு ஓடுது. இவங்களை எல்லாரும் விட்டுட்டு அந்த இடத்த விட்டு ஓடுது. இப்போ திரும்ப பிடிச்சிட்டு வந்து இது இல்லையே நான் சொன்ன யானை இது இல்லைன்னு அவங்க சொல்றவங்க பழைய என்ன செய்யறாங்கன்னா சோத்து கவளத்துல அந்த யானைக்கு விஷத்தை கொடுத்து அந்த யானை இறந்தது பிறகு அதை அப்படியே ஒரு இடத்துல தொங்க விட்டு என்ன செய்யறாங்க அப்படின்னா இவனை சிரிக்க வைக்கிறான். இவன் குரங்குகளோட சதுரங்கம் விளையாடுறவனா என்ன செய்யறான் அப்படின்னு சொல்லி சொன்னா இருக்கிறான். இப்படி வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரியான சில விஷயங்கள். அதே மாதிரி இவங்க பூராமே மூர்க்கர்களாகவே இருக்கிறாங்க. வாழ்க்கையில வந்து என்ன அப்படின்னா தனக்கான நீதியை கொடுக்க முடியாத நீதியை இவர்கள் என்ன செய்கிறார்கள்னா பிறருக்கு எப்படி கொடுத்து விடுகிறார்கள்னா தண்டனையாகவும் சட்டத்தின் மூலமாக அதிகாரத்தின் மூலமாக பிரயோகப்படுத்துகிறவர்களாகவே இருக்கிறாங்க. உதாரணமா என்ன அப்படின்னா இந்த பிஷாடன் பண்றான், என்ன செய்யறான் அப்படின்னு சொல்லி சொன்னா உயிரினங்களுக்கு வந்து என்ன செய்யுது அப்படின்னா சவுக்கடி கொடுத்து அதை வந்து அது நெளிஞ்சு துள்ளி ஓடுகிறதுல வந்து என்ன செய்யுதுன்னா சந்தோஷப்படுறது. இன்னொன்னு விளையாட்டு விளையாடிட்டு இருக்கிறாங்க, சதுரங்க விளையாட, அதுல யாரெல்லாம் வந்து தோத்து போறாங்க, ஒரு குரங்கோட போய் விளையாடுறான். அப்படி சதுரங்க ஆடுறவங்களை வந்து வரிசையா சதுரங்க ஆடுறாங்க, ஒருத்தரா சதுரங்க ஆடும்போது அதுல யார் அந்த குரங்கோட விளையாடி தோத்து போறாங்களோ அவங்ககிட்ட எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னா அவங்க விரல்களை பூரா வெட்டுறான். இங்க இவரை எடுத்து நீங்க பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் யார் அவுரங்கசீப் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவரு ஒரு மன்னரை வந்து என்ன செய்யறாருன்னா படையெடுத்து போறாரு. ஒரு மன்னரை எதிர்த்து படையெடுத்து போகிற பொழுது ஒரு குதிரையை என்ன செய்யறாருன்னா தனியா நிற்கிற ஒரு குதிரையை பார்க்கிறாரு. அது வந்து வீரன் இல்லாம நின்றுட்டு இருக்குது. அந்த குதிரையை வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா எப்படி அதை நீதியா உடனே அவர் பார்க்கிறார். நீதிங்கிறது வந்து ஒரு முரட்டுத்தனமான ஒரு குதிரை, அதை அடக்க முடியாது. ஒரு மனசுக்குள்ள வந்து நான் மன்னனா இருந்தா நான் எல்லாத்தையும் செஞ்சிருவேன், எனக்கு வந்து எல்லாம் கட்டுப்பட்டுறணும். இப்ப இது குதிரையை அடக்குறாரு. இப்ப சுத்தி நின்று எல்லாரும் வீரர்கள்லாம் வேடிக்கை பார்க்கறாங்க. இவர் அதுக்கு இவர் அவமானமா உடனே அப்படியே போயிருது, மாறி அது அந்த விஷயம் மாறி போகுது. அப்ப இதுக்கும் குதிரைக்கும் எனக்குமான ஒரு உறவு நிலையாது, அவருக்கும் ஆன ஒரு இடைவெளி அது மாறுது. அப்ப என்ன செய்யறாருன்னு இந்த குதிரை மேல ஏறி அதை அடக்கி கடைசியில என்ன செய்யறாரு அப்படின்னா அதை அது கீழே தள்ளி விடுது இவரை. இவர் மேலே ஏறி உட்காந்து என்ன செய்யறாரு அப்படின்னா கால்களை அதை தன்னை கீழே தள்ளி விட்டு அந்த கால்களை துண்டு துண்டா வெட்டுறது, கழுத்தை துணிக்கிறது, கண்ணுல என்ன செய்வது அப்படின்னா அந்த வாளை செலுத்துவது, இதை மாதிரியான சில குரூரமான விஷயம். அதே மாதிரி அடிமைகளுடைய நாக்குகள், ஒரு 1000 பேர் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு 1000 நாக்கை வந்து என்ன செய்யறது அப்படின்னா வெட்டி தோரணமா என்ன செய்யுங்கன்னா தொங்க விடுங்க. அப்ப நான் வந்து என்ன செய்யணும்னா இது என்ன இது எதிர்க்கவங்க எல்லாருக்கும் இதுதான் தண்டனையா, இது வந்து நிலையா எல்லாரும் பார்க்கட்டும், இப்படியெல்லாம் வந்து செய்யக்கூடிய ஒரு என்னது அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு கொடூரமான நபர்கள். அதே நேரத்தில் இவர்கள் வாழ்க்கையை எப்படி வாழ்கிறார்கள், இவருடைய சொந்த வாழ்க்கையில ராணிட்ட போய் பேசுறதுக்கு கூட நேரம் இல்லாதவங்களா இருக்கிறாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில வந்து இந்த நீதி வழங்குற ஒரு முறை வந்து சரியா இருக்குதா, இவங்க நீதி வழங்க முடியுதா, கடைசி நேரத்துல இவங்க இறக்குற பொழுது அல்லது விஷம் வைத்து கொல்லப்படுகிறார்களா, அல்லது யாராவது உணவுல விஷம் வச்சிருவாங்க, யாராவது இப்படி ஒரு பயந்து பயந்து வாழ வேண்டிய வாழ்க்கைக்குள்ளேயே நீதி இவங்களை என்ன செய்யுது அப்படின்னா கொண்டு போய் தள்ளுது. அதாவது வள்ளுவர் சொல்றது மாதிரி என்ன அப்படின்னா, என்னது அப்படின்னா, எப்படி சொல்லலாம், இன்னொரு பழமொழி கூட சொல்லலாம், அரசன் நன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு சொல்றது மாதிரி, அறக்கடவுள் வருத்தி அளிக்கும் அப்படின்னு சொல்றது மாதிரி. அப்போ அறக்கடவுளாக வருத்தி அளிக்கக்கூடிய ஒரு கட்டத்துல கொண்டு என்ன செய்யுதுன்னா நிற்கிது. இருந்தாலும் அவர்கள் வந்து கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களைங்கிறது மாதிரி அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, தன்னுடைய வாழ்க்கையில வாரிசுரிமை போருக்காக தாங்கள் சாகிறத வந்து பெருமையா நினைக்கிறாங்களே ஒழிய என்ன இல்லை அப்படின்னா உண்மையாக அவர்கள் நீதிக்காக இறந்தார்களா, நீதிக்காக வருத்தப்பட்டு அவங்க செத்து போறாங்களா அப்படின்னா இல்லை. ஆனால் தொடர்ந்து தூமகேது மாதிரியான நபர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த கைதிகளின் அடையாளம் அப்படின்ற பகுதியில் அவர் இதை சொல்றார். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, தூமகேது வந்து 12 குழந்தைகளுக்கு தகப்பனா இருக்கிறான். அவனுடைய மனைவி நளா என்று சொல்லக்கூடிய அவள் மலம் அள்ளக்கூடிய தொழிலை செஞ்சுட்டு இருக்கிறான். இவன் நாட்டு பதனிடக்கூடிய தொழிலை செய்துட்டு இருக்கிறான். அவனுடைய மகனா இருக்கக்கூடிய அந்த குடும்பமே அப்படியே செதஞ்சு போய் என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த மஞ்சா அப்படின்ற அந்த பையன் வந்து என்ன அப்படின்னா, அந்த குழந்தை வந்து என்ன செய்யுது அப்படின்னா மண்ணை தின்னுட்டு பசிக்காக என்ன செய்யுது அப்படின்னா மண்ணை சாப்பிடுது. பசி அடங்கல், பசி அடங்காம மண்ணை சாப்பிட்டு என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி சொன்னா, கடைசியில ஒரு இடத்துல போய் மூச்சு முட்டை சாப்பிட்றத வந்து எவ்வளவு அள்ளி சாப்பிட முடியுமோ கூழாங்கற்களை விழுங்குவது போல அப்படின்ற மாதிரிலாம் எழுதுறாரு. அந்த வரிகள்லாம் ரொம்ப அற்புதமான வரிகள். ஒவ்வொரு இடத்துலையும் நிப்பாட்டி நம்ம வாசி வாசி காமிக்கலாம். ஆனா நம்ம வந்து இது ஒரு பெரிய பகுதிங்கிறதுனால நம்ம வேகமா அதை என்ன செஞ்சுட்டு போறோம் அப்படின்னா அதை சொல்லிக்கிட்டே கடந்து நிறைய விஷயங்களை அவர் சொல்லியிருக்கிறார், பதிவு பண்ணியிருக்கிறார். அப்ப அப்படி சொல்லுகிற பொழுது என்ன அப்படின்னா, அவனுடைய வாழ்க்கை கடைசியில வந்து என்ன அப்படின்னா செய்யாத ஒரு குற்றத்திற்காக என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்கள தண்டிக்கிறது. இப்ப இந்த இரண்டு புழுக்கள் கதைகள்லையுமே நீங்க நல்லா அதை வாசி பார்த்தீங்கன்னா தெரியும். என்ன அப்படின்னா, ராணி மேல குற்றம் இருக்கிறது. ஆனால் ராணி என்ன செய்வா அப்படின்னா, ராணியை தண்டிக்க முடியாது, இளவரசியை தண்டிக்க முடியாது. இளவரசிக்காக என்ன செய்யறோம் அப்படின்னா, நமக்கு நீதி சொல்லு, புழுவுக்கு அப்படின்னு நீதி கொடுக்கணுமே, என்ன செய்யறது அப்படின்னு பேசிக்கிற பொழுது அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, அப்ப அந்த நமக்கு வந்து நீதி சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும், தண்டிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும், இவன் தான் செஞ்சான் அப்படின்னு சொல்லி இந்த குற்றத்தை ஒருத்தன் மேல சுமத்துறதுக்கு ஒரு ஆள் வேணும். அப்ப யாருன்னா அந்த தேரோட்டி. அந்த தேரோட்டிக்கு என்ன செஞ்சிடலாம், ஏதாவது அவன் குடும்பத்துக்கு ஏதாவது நல்லது பண்ணிட்டு அவனை என்ன செஞ்சுக்கலாம்னா தண்டனை கொடுத்துக்கலாமே. இப்படித்தான் அவர்களுடைய இந்த நீதி வழங்கக்கூடிய முறைமை இருக்கிறது. இதை வந்து குத்தி காட்டுகிறது மாதிரி, அதாவது வாழைப்பழத்துல ஊசி ஏத்துறது மாதிரி, இப்படித்தான் அந்த காலத்துல இந்த காலத்து வரைக்கும் இந்த முறைமை இருக்கிறது அப்படின்றத அப்படியே வந்து என்ன செய்யறாரு, படம் போட்டு காட்டுற மாதிரி நம்ம கண் முன்னாடி அப்படியே காமிச்சிட்டு வர்றாரு எஸ்ராயி எல்லா இடத்துலயும். அதே நேரத்துல அவுரங்கசீப்புக்குள்ள வந்து மென்மையான மனசு இருக்குதா, அவுரங்கசீப்புக்குள்ள வந்து என்ன அப்படின்னா மென்மையான மனம் இருக்குதா அப்படின்னு சொல்லி சொன்னா, கடைசி நேரத்துலதான் அந்த தருணத்துலதான் அந்த மனம் அவருக்கு வந்து வருது. அந்த முதல் அத்தியாயத்திலே அவர் சொல்லிடுறாரு, காமிச்சிடுறாரு. நான் வந்து ஒரு இடத்திற்கு தொழுகை செய்கிறதுக்காக நான் போனேன். அப்ப தொழுகை செய்கிற பொழுது என்ன செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த தொழுகை செய்கிறதுக்கு போகும்போது அங்க தலையில சகோதரனே அப்படின்னு என்னை ஒருத்தர் கூப்பிடுற சத்தம் கேட்டு நான் திரும்பி பார்க்குறேன். என்னையும் ஒருத்தர் சகோதரன்னு கூப்பிடுறான். நான் வந்து ஒரு அடையாளப்படுத்தக்கூடாத நேரத்தை நான் இருக்கிறதுனால நான் ஒரு மன்னனுடைய அடையாளத்தை அங்கே போகலை. ஒரு ஆடை, கொஞ்சம் குறைவான ஆடை நான் அணிஞ்சிட்டு போயிருந்தேன். ஒரு கந்தலான ஆடை, அழுக்கான ஆடை.
இந்த ஆடையை அணிஞ்சிட்டு நான் உள்ள என்ன செய்யறேன்னா போறேன். அப்போ வந்து தலையில குல்லா இல்லாம தொப்பி இல்லாம வந்து தொலை வந்திருக்கீங்களே, நீங்க வந்து ஏன் குல்லாவை வச்சுக்கோங்க, நான் என்னுடைய மகன்கிட்ட இருந்து குல்லாவை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு குல்லாவை என்ன செய்யறாரு அப்படின்னா அவங்க கொடுக்குறான். இப்ப இதுக்காகவே இவர் வந்து என்ன செய்யறாரு அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் வந்து இவருக்கு ஒரு குல்லா செய்யணும்னு சொல்லி அவராகவே ஒரு கையில ஒரு குல்லா செஞ்சு அதை இந்த பெண்மணிட்ட என்ன செய்விடுறாரு அப்படின்னா கொடுத்து விடுறாரு. கொஞ்சம் தங்க காசுகளையும் அதுகளையும் கொடுத்து விடுறாரு. இப்ப இவருடைய வாழ்க்கை முறை இப்ப இது இந்த இந்த நேரத்துல வந்து நம்ம என்ன செய்யறோம், இவர் வந்து பதிலுக்கு பதில் நீதி செய்யறாரு. அதே மாதிரி இந்த பெண் அனார் யாரு நம்ம யாருக்கு அனாருக்கு வந்து ஒரு இது பண்றாரு. ஆனா கூட இருக்கக்கூடிய அந்த அரவாணிகள் பெரும்பாலும் அந்த புறங்கள்ல வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா அரவாணிகளுக்கு அதிகமான இடங்கள், அது அரவாணிகள்ங்கிற பேர் தான் அங்க வருது, அரவாணிகள் தான் சொல்லப்படுது, அதனால அரவாணிகள் நம்ம சொல்றோம், திருநங்கைகள்னு சொல்லிக்கலாம். ஸோ அப்ப என்ன அப்படின்னா இந்த மாதிரியான மக்கள் என்ன அப்படின்னா அவருக்கு ஈரம் இருந்தாலும் மனதுல ஈரம் இருக்குது அல்லது வந்து பதிலுக்கு வந்து என்ன அப்படின்னா ஒரு நன்மை செய்யணும், நன்மைக்கு நன்மை செய்யணும் அப்படின்ற எண்ணம், அந்த மாதிரி எண்ணம் ஈரம் இருந்தாலும் கூட பெருவாரியாக மிக மிக அதிகமாக இந்த நாவல்ல மன்னர்கள் அல்லது உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்கள், நீதி வழங்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவர்கள், சட்டத்தை கையில் எடுத்துக் கொடுக்கக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாருக்குமே வந்து இந்த விளிம்பு நிலையினர் மீது சரியான ஒரு நீதியை தருவதற்கு அவர்கள் தயாராக இல்லை என்பதை போலவே இந்த நாவல் சொல்லு. அப்ப இடக்கையாக வாழக்கூடியவர்கள் யாரெல்லாம் என்று சொல்கிற பொழுது இந்த காலா என்ற அந்த நகரத்துல வாழக்கூடிய மக்கள் அனைவருமே சொல்லலாம். அதே போல இங்கு அந்த புறத்துல வாழக்கூடிய பெண்கள், இந்த புறத்தை பற்றி அவ்வளவு அழகாக வர்ணிக்கிறார். அவ்வளவு ஆழமாக கொடூரமான வர்ணனையெல்லாம் அங்க இருக்கு. கொடூரமான வர்ணனை எப்படி அப்படின்னா, இது நமக்கு அந்த புறம் என்பது ஒரு கேளிக்கைக்கான ஒரு இடமாகவே பதிவு செய்யப்பட்டிருக்குது நம்முடைய மனக்கண்ணில. அந்த புறம் என்றால் இப்பொழுது இந்த திரைப்படங்களில் எல்லாம் காட்சி ஒரு சில காட்சிகள் கூட சொல்லுவார்கள், அரண்மனையில் வேறு எங்கிருந்து கூப்பிட்டாலும் நீங்கள் வருவதில்லை, ஆனால் அந்த புறத்திலிருந்து மட்டும் கூப்பிட்டால் மட்டும் வருகிறீர்கள் என்று. இப்ப இந்த மாதிரியான வசனங்கள் நமக்கு எதை நமக்கு காண்பிக்கிறது என்று சொன்னால், அந்த புறம் என்றால் ஒரு கேளிக்கைக்கான ஒரு இடம். அப்படி மட்டும் அல்ல, அதை அந்த அந்த விஷயத்தை வந்து எஸ்ரா வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா மாத்தி காட்டுறாரு. அதாவது அந்த புறம்னா உண்மையில என்ன இருக்கும், சரியா, அந்த புறத்துல என்னென்னலாம் இருக்கும், சரிங்களா. அப்ப அந்த புறத்துல வந்து அழுது கொண்டே இருக்கக்கூடிய பெண்கள் இருக்கிறார்கள், மனத அழுத்தத்தினால பாதிக்கப்பட்டு என்ன புலம்பிக் கொண்டே இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. சிலர் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த தனக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு உலகம், அது ஒரு இருட்டான ஒரு உலகம், அந்த உலகத்துக்குள்ள வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த பெண் அந்த மன்னர் வந்து யாரு கூட இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த அந்த பெண்ணை வந்து அவங்க வந்து ஒரு ஒரு ஆட்டை ஒரு திருவிழாவிற்கு ஒரு ஆட்டை எப்படி தயாரிப்பார்களோ அதை போல என்ன செய்கிறார்கள்னா தயாரிக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு எந்த சுதந்திரமும் என்ன செய்யப்படுறது இல்லைன்னா கொடுக்கப்படுறது இல்லை. அங்க இருக்கக்கூடிய பெண்கள் யாருமே வந்து ஒரு வெளி உலகமே தெரியாதவர்களாக, உண்மையான உலகம் தெரியாதவர்களாக, தனக்கு பணிக்கப்பட்ட அந்த வேலைகளை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் சில திருநங்கைகளுக்கு வந்து என்ன சொன்னால் வாய் பேச முடியாதவர்களாக ஒரு நாவை அறுத்திருக்கிறார்கள் என்றெல்லாம் அவர் பதிவு செய்கிறார். நிறைய விஷயங்களை அவர் பதிவு செய்கிறார். இப்படியெல்லாம் இருக்குமா, இப்படியெல்லாம் அந்த புறம் இருக்குமா?
மன்னர்களுக்கு வந்து அதே நேரத்துல மன்னர்களுடைய வாழ்க்கையை பற்றி பேசுகிற பொழுது 16 விதமான தண்ணீரில மன்னர்கள் சாதாரணமாகவே அவர்கள் குளிக்க என்ன செய்யறாங்கன்னா இது பண்ணுவாங்க. இதே இது விசேஷமான நாட்கள்ல 108 விதமான தண்ணீர்ல அவங்கள குளிக்க வச்சு என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த இடம் இருக்கும். அப்ப இது இந்த மாதிரி ஒரு உலகத்தை அவர் சித்தரிச்சு காமிச்சிட்டே போறாரு. காலாவை பற்றி சொல்றாரு, அங்க இருக்கக்கூடிய மக்களை பற்றி, இன்னொரு இன மக்களை சொல்றாரு. இந்த சாமர் அப்படின்ற இன மக்கள் தான் யாருடைய மூதாதையர்கள் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய தூமகேதுவினுடைய அந்த வழிமரபுன்னு நம்ம சொல்லலாம். சாமர் இன மக்கள், இந்த சாமர் இன மக்களுக்குன்னு ஒரு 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 தொன்ம கதையை ஒன்றை பதிவு செய்கிறார். அதாவது என்னன்னா, ஏன் இவங்க இடக்கை பழக்கம் உள்ளவர்களா மாற்றப்பட்டிருக்கிறாங்க, இந்த இடக்கை பழக்கம் இவங்களுக்குள்ள திணிக்கப்பட்டிருக்கிறது, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், சிவபெருமானுக்கும் இவர்களுடைய கடவுளுக்கும் இடையில என்ன அப்படின்னா ஒரு நாள் ஒரு சண்டை வருகிறது. அந்த சண்டை உணவுக்காக வருகிறது. இந்த இறைச்சி உணவிற்காக இந்த சண்டை வருகிற பொழுது இந்த சண்டையில என்ன நடக்கிறதுன்னு சொன்னால், கோபத்துல இவர்களுடைய கடவுள், இந்த சாமர் இனத்தினுடைய இந்த கடவுள் என்ன செய்கிறார்னு சொன்னால், கீழே கிடந்த ஒரு மரத்தை எடுத்து என்ன செய்கிறார், வலக்கையால, நம்ம கிடைக்க பொருளை எடுத்து உடனே அடிப்போம் அப்படித்தானே கோபத்துல. அப்ப அடிக்கிறாரு. அப்படி அடிக்கிற பொழுது சிவபெருமான் கோபப்பட்டு என்ன செய்கிறார், இந்த ஒரு கையால என்ன செய்யக்கூடாதுன்னா நீ இனிமேல வந்து என்ன அப்படின்னா ஒற்றை கையில அவரை வந்து என்ன செய்யறாருன்னா தண்டிக்கிறார். இப்ப இந்த தண்டனையினுடைய ஒரு சாபம் இதுதான் செய்த பாவம். நான் வந்து என்ன செய்தேன்னா அந்த கனியை சாப்பிட்டது அது வரைக்கும். இப்ப இது நம்ம நிறைய விஷயங்களை இப்படி என்ன செய்யலாம்னா நமக்கு படிக்கும்போது தோன்ற விஷயங்களை நம்ம பதிவு செய்யறோம். அதனால வந்து என்ன அப்படின்னா இப்ப இவர் என்ன செய்யறாரு, அந்த அந்த மக்களை வந்து என்ன செய்யறாங்கன்னா ஒடுக்குறாங்க. அதாவது நீங்க இடக்கைட்டே வந்து அதுக்கப்புறம் இருக்கிற முன்னோர்கள் மூத்தோர்கள், இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், மூத்தவங்க சொல்றாங்கிறதா எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து கண்மூடித்தனமா பின்பற்றக்கூடாதுங்கிறதுக்கும் இதுல இருக்கிற ஒரு இந்த கதையை வந்து நமக்கு சொல்லி காமிக்குது. என்ன அப்படின்னா, யாரோ எப்பவோ சொன்ன ஒரு பழங்கதையை வச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்கன்னா, நீ இடது கைட்டை எதையுமே கொண்டு என்ன செய்யக்கூடாதுன்னா கொடுக்கக்கூடாது, அல்லது இடது கைட்டை வந்து எதையும் பழங்கக்கூடாது, இடது கையை வந்து முன்னாடி கொண்டு வரக்கூடாது, பந்திக்கு முந்து படைக்கு பிந்து, இப்படியெல்லாம் நிறைய பழமொழிகள்லாம் இப்ப வந்திருக்கு இல்லைங்களா? சரி, இந்த இதுல வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, வலது கைக்கு என்னென்ன அதிகாரத்தை பத்தி நம்ம சொல்றோம். இப்ப இங்க பாருங்க, இப்ப இதுல சாமரின மக்களை பத்தி அவர் என்ன செய்யறாருன்னா சொல்றாரு. இந்த மக்கள் இப்படி வந்து கட்டாயப்படுத்தப்பட்டு அவங்களே என்ன செய்யறாங்கன்னா வலது கையை பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்தணும், அதை இடக்கையை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா கட்டாயமா அவங்க வச்சு என்ன செய்யணும்னா கட்டாயம் பயன்படுத்தியே ஆகணும். அப்ப வலது கையை வந்து நீங்க என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது என்பது மாதிரி அவர்களை இந்த நாவல்ல சொல்லப்பட்டதாக அவர் சொல்றார். இன்னும் நிறைய விஷயங்களை அவர் சொல்றாரு. அதாவது குளத்தில் வாழக்கூடிய தாத்தா பாட்டியினுடைய கதை, சில கதைகளை பற்றி அவர் பேசுறார். குளத்திலேயே தாத்தா பாட்டி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அவங்கள வந்து நான் என்ன செய்யறேன் அப்படின்னா தினந்தோறும் பார்க்க வர்றேன், அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா என் கண்ணுக்கு தான் தெரிவாங்க அப்படின்னு சொல்லி இந்த குழந்தைகள் பேசி கொண்டிருக்கக்கூடிய உலகத்தை அந்த இடத்துல என்ன செய்யறாருன்னா சொல்றாரு. இன்னொரு முக்கியமான செய்தி, மணற்பெண் கதை அப்படின்னு ஒரு கதையை வந்து செய்றாரு சொல்றாரு. மணற்பெண், மணலாலான ஒரு பெண்.
இது எல்லாமே குறியீடுகள். இந்த விஷயங்கள் எல்லாமே எதை நமக்கு ஞாபகப்படுத்துதுன்னா, பெண்கள் விளிம்பு நிலையிற்கு தள்ளப்படுகிற ஒரு நிலைமை, அவங்க வந்து வாய் பேச முடியாம இருக்கக்கூடிய நிலைமை, அவங்க எதிர்த்து பேச அந்த காலத்துல இருந்து, அதாவது தன்னுரு வேட்கை கிழவன் முன் கிளத்தில் எண்ணுங்கால கிளத்தி கிளைன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அங்க இருந்தே நம்ம இதை சொல்லலாமோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா அந்த பெண் வந்து என்ன செய்வா அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு திரவத்தை வந்து ஒரு ஒரு குடிக்கிறதுக்கு ஒரு ட்ரிங்க்ஸை வந்து என்ன செய்வானா கணவனுக்கு ஊற்றி கொடுப்பா. அதை குடிச்சிட்டு வேணா அவர் சொல்லுவார், ரொம்ப அருமையா இருந்துச்சு, அழகா இருந்துச்சு, இது எங்க இருந்து உனக்கு கிடைச்சது அப்படின்னு சொன்னா, நான் அழுகிற பொழுது என்னோட உடம்பு கரைகிறது, அந்த கரைஞ்ச கரைசல் எடுத்து ஊற்றி கொடுக்குறேன், நீங்க அதை சந்தோஷமா குடிக்கிறீங்க, அதனாலதான் உங்களுக்கு இந்த போதை வருகிறதுன்னு அவர் சொன்ன உடனே, அப்ப எனக்கு இன்னும் கொஞ்சம் குடேன் அப்படின்னு அந்த ஆண் கேட்கிறான். இப்ப இங்க ஆண் பாலியல் ஒரு விஷயமா இது மாறுது பாருங்க. கடைசியில் அந்த பெண் என்ன செய்கிறா அப்படின்னு சொல்லி சொன்னால், தன்னையே அவன் என்ன பண்றான், இன்னொரு மூர்க்கனா மாறுறான். என்ன பண்றான் அப்படின்னா, நிறைய விருந்தினர்களை ஆண்களை வீட்டுக்கு கூட்டு வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, இதை எனக்கு ஊத்தி கொடு, இதை வந்து திரும்ப கொடு அப்படின்னு சொல்ற என்ன செய்யறா அப்படின்னா, அதே மாதிரி இவள் என்ன செய்யறாரு அப்படின்னா, கடைசியில தன்னையே அழித்து கொண்டு ஒரு நாள் என்ன செய்யறா அப்படின்னா, ஒரு கிணற்றுல போய் என்ன செய்யறா அப்படின்னா, அவன் வந்து என்ன செய்யறா அப்படின்னா விழுந்து இறந்து போறான். அப்போ என்ன அப்படின்னா கடைசியில அந்த இடத்துல வந்து என்ன செய்யறான்னா, தலைமுடி மட்டும் கிடக்குது அந்த கிணத்துக்குள்ள, அதை எடுத்துட்டு வர்றான். அந்த தண்ணீரே வந்து முழுவதுமாக அவள் கரைந்து போனதுனால அவ எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த அவன் குடிக்கக்கூடிய அந்த போதை வஸ்தா மாறி போயிருக்குது. இப்படியெல்லாம் அந்த கதைகள் சொல்லக்கூடிய விஷயம். வண்ணாத்தியை வந்து பாம்பு விழுங்கின கதையை பற்றி ஒரு கதையை சொல்றாரு. அதே மாதிரி பீரான் அப்படின்றவனுடைய தந்தை வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா, சுடுகாட்டுக்குள்ள இருந்து திடீர்னு வழக்கை, அவருடைய வழக்கை மட்டும் என்ன செய்யுதுன்னா, அந்த எலும்பு கையே எங்க வந்துருதான், ஊருக்குள்ள வந்துருதான். அவங்கள என்னன்னு தேடி கேட்கிற பொழுது, ஐயா
நிறைவு நிறைவு பண்ணலாம்.
அந்த வந்துடுறேன், நிலைக்கு வந்துடுறீங்க.
நிறைவு.
சரிங்க சரிங்க. அப்ப இந்த ஒரு கதையை மட்டும் சொல்லி முடிச்சிடுறீங்க, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி.
சரி.
அப்போ என்னப்பா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கிற பொழுது, எனக்கு சாப்பாடு பசிக்குதுன்னு சொல்லி கேட்கிற பொழுது சாப்பாடு கொடுக்காம என்ன செஞ்சாங்கன்னா, என்னோட வலது கையை ஒடிச்சிட்டாங்க. வலது கையை முறிச்சு நாங்க என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா, எங்க அப்பாவுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கல, அவர் இறந்து போயிட்டாரு. இப்ப அந்த பசி அவருக்கு இன்னும் என்ன செய்யுது அப்படின்னா வந்துட்டு இருக்குதுங்கிற செய்தி அவர் என்ன செய்யறாருன்னா சொல்றாரு. சார் இப்ப இந்த தன்னுடைய மகள் ஜெய்புனி அவுரங்கசீப் தன்னுடைய மகளை கூட என்ன செய்யல அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன அப்படின்னா, மகளை கூட மகளாக பாதிக்காத ஒரு தந்தையாக, அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு நீதி சொல்லாத ஒரு அரசனாக இருப்பதை நம்ம என்ன செய்வோம்னா பார்க்க முடியுது. வாணிபம் அப்படின்னு பார்க்கிற பொழுது மயில் வேட்டை, இன்னும் வந்து என்ன அப்படின்னா ஆடு மாடு மனிதருடைய எலும்புகளை கூட வாங்கக்கூடிய வணிகர்கள் இருந்த செய்தி. அதே மாதிரி கிணற்றுல அந்த காலாங்கிற அந்த இடத்துல கூட என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், கிணற்றுல இருந்து தண்ணீர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஜாதி பேதங்களை சொல்லக்கூடிய செய்திகள் எல்லாவற்றையும் பதிவு செய்யக்கூடிய இடக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குறுநாவல் மீண்டும் மீண்டும் சமூக அவலங்களையே நமக்கு சுட்டி காட்டி கொண்டிருக்கிறது. விளிம்பு நிலை மக்களுடைய வாழ்க்கையை பற்றி பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. இந்த செய்தியை பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டத்திற்கும் ஐயா வினோத் ஐயா அவர்களுக்கும் மீண்டும் ஒரு நன்றியை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்கய்யா. உண்மையிலே இடக்கை அப்படியே நீண்டு கொண்டே போகிறது. ஐயாவுடைய ஆர்வம் அது முழுவதுமாக சொல்லிவிட நினைக்கின்ற அந்த எழுத்து ஆற்றல், எஸ்ராவுடைய எழுத்து எப்பொழுதுமே அப்படி இருக்கும். இடக்கை ஒரு அதிகாரத்திற்கு எதிராக ஒரு குறியீடு. எனவே அதிகாரத்தால் பாதிப்புக்குள்ளாகின்ற அத்தனை பேரையும் அந்த குறிப்பதாகவே அது அமைந்திருக்கிறது. ஐயா அவர்கள் அதை தொட்டு தொட்டு நிறைய அந்த அடையாளங்களை எல்லாம் காட்டினார். அந்த கதைகள், கிளை கதைகள் எல்லாம் வந்து சேருகின்ற அந்த புள்ளி என்பது முக்கியமானது. மிக அழகாக அந்த நேரத்திற்குள் இவ்வளவு செறிவோடு பேசியிருக்கக்கூடிய எபினேசர் அருள்ராஜன் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க ஐயா.